Hi friends, Pandiyan store serial today எபிசோடில் என்ன மாதிரி ட்விஸ்ட்டாக இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷமாக நம்ம கதிரும் ராஜியும் வெளியே சாப்பிட்டுட்டு நைட்டு வீட்டுக்கு வராங்க. இப்போ கதவை தட்டலான்னு போகிறாங்க. எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. அரசிக்கு கால் பண்ணலான்ட்டு கதிர் ஃபோன் பண்ணுறாங்க. அரசி ஃபோனே எடுக்கிறது இல்லை. இப்போ ராஜி யாருக்கு கால் பண்ணீங்க? அரசிக்கு தான். அவள் சைலண்டில் போட்டு தூங்கிட்டாளான்னு தெரியல. இப்போ என்ன பண்ணுறது? பேசாமல் மீனாக்கா வீட்டுக்கு போயிடலாமான்னு ராஜி சொல்கிறாங்க. அச்சோ வேண்டாம், இந்நேரத்துக்கு போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நம்ம வெளியவே தூங்கிடலாமா திண்ணையிலன்னு சொல்கிறாங்க. வெளியெல்லாம் கொசு கடிக்கும். பரவாயில்லங்க, அதெல்லாம் ஒரு நாள் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ அம்மாவும் மாத்திரை போட்டு தூங்கியிருப்பாங்க, அவங்களே எழுப்ப முடியாது இல்லைன்றாங்க. கரெக்டாக அந்த டைம் பார்த்து கதவை திறக்கிற சத்தம் கேட்குது. யாருன்னு பார்த்தா சரவணன் தான் கதவை திறக்கிறாங்க. என்ன நீங்கள் தூங்கலையா அப்படின்னு கதிர் கேட்குறாங்க. இல்லைடா தூக்கமே வரலை, வண்டி சத்தம் கேட்டுச்சு, நீங்கள் பேசின சத்தமும் கேட்டுச்சு, அதனால தான் வந்து கதவை திறந்தேன், வாங்க உள்ளே வந்து தூங்குங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க உள்ளே போகிறாங்க. பாயை ஆளில் இருக்கிறத பார்த்துட்டு, என்னென்ன பாய் ஆளில் இருக்குது, நீ ஏன் இங்கே தூங்கிட்டு இருக்க? உள்ளே குலுக்கமாக இருந்தது, அதான் கொஞ்சம் வெளியே. அண்ணன் உள்ளே விட வெளியே தானே ரொம்ப குலுக்கமாக இருக்கும், இங்கே போய் தூங்குறீங்களே. என்னமோ தூக்கம் வரலடா, அதனால் நான் இங்கே தூங்கினேன். நீ என்ன சும்மா அட்வொகேட் மாதிரி கொஷினாக கேட்டுட்ருக்க, பேசாமல் போய் தூங்குடான்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா சரவணனும் படுத்துடுறாங்க ஹால்லவே. இப்போ கதிர் தண்ணி எடுத்துகிட்டு போகலான்னு வராங்க. சரவணன் தூங்காமல் இருக்கிறத பார்த்துட்டு ரூமில் போயிட்டு ராஜு கிட்ட, அண்ணன் முன்ன மாதிரி இல்லை, ஏதோ ஒரு மாதிரி ரொம்ப சோகமாகவே இருக்குது. ஆமாங்க, நான் கூட யோசித்தேன், அக்கா கூட அப்படிதான் இருக்காங்க, முன்ன மாதிரி இல்லை மயிலாக்கா, எப்போ பாரு ஒரு பதட்டமாகவே இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன பிரச்சனை ஏதுன்னு நம்ம தான் பேசி சரி பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு கதிர் சொல்கிறாங்க. நான் வந்து அண்ணா கிட்ட பேசுகிறேன், நீ அண்ணி கிட்ட பேசுன்றாங்க. ராஜியும் சரின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே ஹாலில் பேசிகிட்டு இருக்கிறப்ப நம்ம பாண்டியன் வராங்க. இன்னைக்கு கடையில் ரொம்பவே வேலை இருக்குது, 3 கல்யாண ஆர்டர் இருக்குது, டக்கு டக்குன்னு முடிக்கணும். டே பழனி சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு வாடா, இன்னுமா தூங்கிட்டு இருக்க, வாடா போயிட்டு கல்யாண ஆர்டரெல்லாம் கொடுத்துட்டு வருவேன்னு கூப்பிட்றாங்க. இப்போ சரவணன் வந்து, அப்பா அவர் கடையில் இருப்பாருப்பா, அவர் இப்போ நம்ம வீட்டில் இல்லைன்றாங்க. இப்போ சரவணன் வந்து, அதை நான் மறந்தே போயிட்டேன்டா, என்ன பண்ணுறது, எல்லாமே எனக்கு மறந்து போகுது, இன்னும் என்னென்ன கஷ்டத்தை நான் பார்க்குறேனோ தெரியல, கூடவே இருந்து இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. சரிடா சரவணா, சீக்கிரமாக போய் கல்யாண ஆர்டரெல்லாம் கொடுன்றாங்க. இப்போ கதிர் நானும் வரேனே, ரொம்ப ஆர்டரெல்லாம் இருக்குல்லன்றாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நானே பார்த்துக்கிறேன்றாங்க. ஏண்டா நீ போயிட்டா அப்புறம் ட்ராவல்ஸை யார் பார்த்துக்கிறதுன்னு பாண்டியன் வந்து கதிரா கேட்குறாங்க. உடனே ராஜி நான் பார்த்துக்கிறேன் மாமா, அவர் போய் பண்ணட்டும்ன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பாருங்கன்னு சொல்கிறாங்க. உடனே மயில் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் கடைக்கு போகிறேன், என் அப்பாவும் கடையில் இருக்காங்கல்ல, எல்லாரும் சேர்ந்து மாற்றி மாற்றி பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க. ஆனால் சரவணன், நீ எல்லாம் ஒன்றும் வர வேணாம், கடையை நான் பார்த்துப்பேன், உங்களுக்கு என்ன 10 கை இருக்கா மாமா, இங்கேயும் அங்கேயும் எல்லா வேலையும் செய்யறதுக்கு, கடை வேலையை நான் பார்த்துக்கிறேன், சுற்றி பொருள் கொடுக்குற வேலையை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் வந்து அவன் என்னை விட்டு போனாலும் நீங்கள்லாம் எனக்காக நான் நீ வேலை செய்கிறதுன்னு சொல்கிறப்ப ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குன்ட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கிச்சனில் வந்து சமையல் பண்ணிட்டு இருக்காங்க மயில். அப்போ ராஜி ஏதோ ஒரு பொருள் கேட்குறாங்க. ஆனால் மயில் அதை கவனிக்கிறதே இல்லை. இப்போ என்னாச்சு காண்றாங்க, ஒன்றும் இல்லையேன்றாங்க. இல்லை நீங்கள் ஏதோ ஒரு மாதிரி சோகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, அண்ணி இங்கவே இல்லை, எங்கேயோ இருக்கு ஞாபகம் அப்படின்ட்டு அரிசி சொல்கிறாங்க. உடனே ராஜி, மயிலக்கா நீங்கள் ஏதோ மாறி இருக்கீங்க, என்னதான் பிரச்சனைன்னு சொல்லுங்க, மாமாவும் முன்ன மாதிரி உங்ககிட்ட சரியாக பேசுறதில்ல, நீங்களும் எப்போ பாரு சோகமாக பதட்டமாகவே இருக்கீங்க, என்னதான் பிரச்சனை சொல்லுங்க காண்றாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறது, எல்லாம் என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, கொஞ்ச நாளாகவே நானும் அவரும் சரியாக பேசுறதில்ல, அவருக்கு என்னை கண்டாவே பிடிக்கல, அவர் என்னை விட்டு விலகி விலகி போயிட்டே இருக்காங்க, நான் அவருக்கு பிடிக்காதவள் ஆயிட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணி அழுறாங்க. அப்படி மாமா போகிறதுக்கு என்ன காரணம்னு கேட்குறாங்க. இவங்க பண்ண போய் பித்தலாட்டத்தை எல்லாம் சொல்ல முடியுமா? உடனே இவங்ககிட்டயும் போய் சொல்லிடுறாங்க, குழந்தை இருக்குன்னு இல்லைன்ட்டு நான் ஏமாத்திட்டேன்னா அப்ப இருந்து அவங்க என்ன அவாய்ட் பண்ணி என்கிட்ட பேசுறது இல்லைன்னு இப்படி பிட்டை போட்டு விட்டுடுறாங்க. உடனே அவங்களோட அத்தை வராங்க. என்ன எங்க பேசிட்டு இருக்கீங்க, ஏன் இவ அழுந்துட்டு இருக்கான்னு கேட்குறாங்க. இப்போ நடந்தது எல்லாமே ராஜி வந்து அவங்க அத்தை கிட்ட சொல்றாங்க. அவன் குழந்தைக்காக தான் இப்படி உன்னை அவாய்ட் பண்ணிட்டு இருக்கானா, நான் அவன் கிட்ட பேசுறேன், அப்புறம் உங்ககிட்ட சாடி சொல்லிட்டு நான் அதுக்கும் சண்டை போடுவாங்க அத்தை, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, அவன் உன்கிட்ட நல்லபடியாக சந்தோஷமா இருப்பான், அவர் என்கிட்ட சரியாக பேசுறதில்ல, இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல, இங்கேருந்து போயிடலாம் போல இருக்குன்னு ஃபீல் பண்ணி பேசுகிறப்ப நீ ஏண்டி போகணும், இது உன் வீடு, நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்ட்டு ரொம்பவே சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க சரவணோட அம்மா. இப்போ மயிலும் அப்பாடா ஒரு வழியாக ஒரு ரூமில் வந்துடுவார், என்கிட்ட நல்லபடியாக பேசுவார், அத்தைக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லியாச்சுன்னு சந்தோஷப்படுறாங்க. மீனா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ செந்தில் வந்து காதுலெல்லாம் பூ வச்சுட்டு பட்டியெல்லாம் போட்டுட்டு முருகா அப்படின்னு சாமி கும்பிட்டு தீபார்த்தனையோட ரூமுக்குள்ளே வராங்க.
ஐயோ இந்த பீரோ நிறைய பணம் நிறையணும், நான் சந்தோஷமா இருக்கணும், நான் இனி நல்லபடியாக பொறுப்பாக என் பொண்டாட்டியை பார்த்துக்கணும்னு சாமி கும்பிட்ற மாதிரி தீபார்த்தனை எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு மீனா முன்னாடி நிற்கிற மாதிரி எல்லாம் மீனாவோட கனவு. எந்திரிச்சு பார்த்தா செந்தில் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. கனவா, நான் கூட நிஜமோன்னு நினச்சிட்டேன், இவராச்சு சீக்கிரம் எந்திரிக்கிறதாச்சு அப்படின்னு மீனா நினச்சிட்டே இருக்கிறப்ப அலாரம் அடிக்குது. என்னடி அது அலாரத்தை இவ்வளோ சவுண்டாக வச்சிருக்க, அது ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணு அப்படின்னு செந்தில் சொல்கிறாங்க. எங்கள் டைம் ஆச்சுங்க, 7 மணிங்க, சீக்கிரம் எந்திரிங்க. இப்போ எதுக்கு நான் எந்திரிக்கணும், நான் 10 மணி வரைக்கும் தூங்குவேன், இன்னைக்கு எனக்கு லீவ், என்ன எழுப்புற வேலை வச்சுக்காதன்னு செந்தில் சொல்லிட்டு திரும்ப தூங்குறாங்க. இவரெல்லாம் திருந்தவே மாட்டாருன்ட்டு மீனாவே எந்திரிச்சு போயிட்டு எல்லா வேலையும் செய்கிறாங்க. அப்படியே தனி கொடுத்துன்னு வந்தால் பாதி வேலை நான் செஞ்சு கிழிச்சிடுவேன்னு சொன்னார். ஆனால் ஒரு உதவியும் பண்ணுறதில்ல, எல்லாம் நான் தான் பண்ணிட்டு இருக்கேன்ட்டு மீனா ரொம்பவே டென்ஷனாக வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, கண்டிப்பாக நம்ம சரவணன் கிட்ட அவங்களோட அம்மா மயில் கிட்ட சந்தோஷமாக பேசு பழகுன்னு சொல்ல போகிறாங்க. அப்போ கோவப்பட்டு சரவணன் அவ மறைச்சு வச்ச சொன்ன போய் எல்லாத்தையும் சொல்லிட போகிறாங்களா, இல்லை குடும்பத்துக்காக திரும்ப யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு ஒட்டுமொத்த உண்மையும் மறைச்சிட்டு மயில் கூட சந்தோஷமா இருக்கிற மாதிரி வெளியே நடிக்க போகிறாங்களான்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.